Hi friends.
Hi friend.
Hi சொல்லாத.
Hi friends. Hi friend.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? How are you all?
Hello.
கேளுங்க.
I'm fine. Hi fine.
Friends, இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளுன்னு சொல்லலாம்.
31, 32, 33, 34.
ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது எங்களுக்கு. உங்களுக்கெல்லாம் நான் ஷேர் பண்ணலை என்ன விஷயம் அப்படின்றத. ஏய், வாயெல்லாம் அப்படி வைக்கக்கூடாது. சூ, நல்லா நார்மலாக இரு.
What the?
என்ன ஒரு விஷயம்னா, ஹஸ்பண்ட் வந்து ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிட்டாங்க. அவங்க போய் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் ஒரு 20 நாள் கிட்ட நாங்கள் தனியாக தான் இருந்தோம். வீடியோஸில் அவங்கள காமிக்காததுக்கு அதான் ரீசன். ஏன் நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் அவர் வெளியில் போயிருக்காங்கன்னு சொல்லலைன்னா, போன டைமே வந்துட்டு தனியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டதுக்கு ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, சோஷியல் பிளாட்ஃபார்மில் வந்து சொல்லாதீங்கக்கா, தனியாக இருக்கோம், ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் எதுக்கு தேவையில்லாத ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணணுன்றதை நான் சொல்லலை. இன்றைக்கி தான் அவங்க வராங்க. நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு வந்து போகிறோம். அதை சும்மா இருங்கடா. ஸோ அவங்க அப்பா பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ நாங்கள் சூப்பராக கிளம்பியாச்சு. இப்போ மணி வந்து 11:30. அவங்க வந்து 12:30க்கு ஏர்போர்ட் வந்துடுவாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு சப்பாத்தி பண்ணியிருந்தேன். அதை தொட்டுக்க வந்து எதுவுமே பண்ணலை. சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க போகையில் நிறைய வாங்கி கொடுத்துட்டு தான் போனாங்க. காலியாக ஆயிடுச்சு. ஸோ இருக்கிறது தான் இப்போ 2-3 நாளாக சமாளிச்சுட்ருக்கேன். ஸோ சப்பாத்தி சப்பாத்தி பேச விடுறாங்களா பார்த்தீங்களா? அதை உனக்கு சப்பாத்தி. ஸோ வெறும் சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். ஹஸ்பண்ட் வந்த உடனே மதியம் போய் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும். ஸோ உண்மையாகவே ஹஸ்பண்ட் இல்லாமல் நாட்களை கடத்துறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
Doctor, doctor.
அதுவும் இந்த பசங்களை வச்சுக்கிட்டு ரொம்பவே கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. இடையில அதுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதையும் பார்த்துக்கிட்டு சில நாட்கள் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணேன். மனசு டவுனாக இருந்தது. பட் வாழ்க்கையில் எல்லாத்தையும் கடந்து தானே போகணும். ஸோ எத்தனையோ பேர் அவங்கவுங்க கணவர்கள் ஆர்மியில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப கஷ்டம்தான் பிரிஞ்சு வாழ்கிறதுன்றது. ஸோ 20 நாள் என்னால் பிரிஞ்சு இருக்கவே முடியல. அந்தளவுக்கு கொஞ்சம் மனசும் கஷ்டமாக இருந்தது. என்ன பண்ணுறது, அவங்க வேலை விஷயமா போயிருந்தாங்க. ஸோ அதனால் இதான் எங்கள் எல்லார் முகத்துலையும் நல்ல சிரிப்பு வந்திருக்கு. அங்கே போய் ஏர்போர்ட்டில் போய் எங்கள் அப்பா ரிசீவ் பண்ணிவிட்டு முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன், எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கேபு தான் புக் பண்ணியிருக்கேன், இப்போ வந்துடும் போகிறதுக்கு. ஸோ நாங்கள் போயிட்டு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாய் பாய் பாய்.
Bye. Bye. Bye.
நான் வந்து வேறு ட்ரெஸ்ஸு போடலான்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஆதவ் தான். ஆதவ் தான் சூஸ் பண்ணாங்க. அப்புறம் நான் லிப்ஸ்டிக் போடாமல் இருக்கவும் அம்மா ஏம்மா லிப்ஸ்டிக் போடலை போட்டு வாங்கன்னு சொல்லி அவங்க தான் அந்த எடுத்து கொடுத்தாங்க.
ஸோ நம்மளை வந்து நம்ம அம்மா நீட்டாக வரணும், ப்ரெசன்டபுளாக வரணும்னு ஆதவும் முகிலையும் நினைக்கிறாங்க. முகில் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க, அப்புறம் ஆதவ் இந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரெண்டையும் யாரும் எடுத்து கொண்டு வந்து நான் போட்டு வர்றதுன்றது போட்டி. அப்புறம் ஃபைனலாக ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகி இந்த ட்ரெஸ்ஸு பிங்க் ஒன் போடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கேப் வந்து புக் பண்ணிட்டோம். இப்போ ஒரு 10 மினிட்ஸில் வந்துடும். அதுக்கப்புறமா ஏர்போர்ட் போகலாம். அது எங்கே போகிற? எங்கே போகிறீங்க?
Airport to see Appa.
அப்பாவை ரிசீவ் பண்ணவா?
Go airport, Appa.
Are you excited?
Yep. Yeah.
அப்பாவை ரிசீவ் பண்ண போகிறாங்களா? ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்களா? அது எங்கே இருக்கீங்க?
In the airport.
Airport வந்தாச்சா?
Yeah.
முகில் எங்கே இருக்க? முகில் எங்கே இருக்க?
Appa.
Waiting for your அப்பா.
Yeah. Okay.
Friends, ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
No. Chicken KFC.
என்னம்மா? அப்பா வருவாங்களா? அப்பா வருவாங்களா? கரெக்டாக 12:30க்கெலாம் வாங்க வந்துருங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் 12 மணிக்கெலாம் வந்தாச்சு. ஏன்னா முன்ன பின்ன இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அவங்க வரையில் நாங்கள் கரெக்டாக நிற்கணும் அப்படின்றதுக்காக வந்தோம். அவர் வரும்போது பசங்களை பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஸோ அதனால் கரெக்டாக அவர் வெளியில் வரையில் பசங்களை பார்க்கட்டும் அப்படின்ட்டு சீக்கிரமாகவே வந்தேன் நான்.
ஃபைனலாக அவங்க அப்பா வந்தாச்சு. பசங்களும் ஓடி போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு விடவே இல்லை. ஆதவ் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டான். ரொம்ப அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டான். பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முகில் தான் வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருப்பான். ஆதவ் வந்து அந்தளவுக்கு எமோஷ்னல் வந்து காமிக்க மாட்டான் வெளியில். அவங்க அப்பாவும் அப்படி தான், மனசுக்குள்ளே பாசம் இருக்கும், ஆனால் வெளியில் காமிச்சிக்கவே மாட்டார். அப்படி தான் ஆதவுமே இருந்தான். இப்போ என்னன்னு தெரியல, அவரை பார்த்தோன்னே அப்படியே கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிட்டான். எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஒரு 20 நாள் பிரிஞ்சு இருக்கிறதுக்கே இந்த பசங்களால் முடியலையே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. நான்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் அப்பா வெளிநாடு தான். ஸோ எங்கள் அப்பாலாம் வெளிநாட்டிலேருந்து வரும்போது நானுமே அவ்வளோ ஒரு ஆசையாக, ஆர்வமாக, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருப்போம், எப்படா அப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பசங்களுக்காக அவங்க அப்பாவை ஏர்போர்ட்டில் போய் ரிசீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கிது. எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. எங்கள் அப்பாவாக ஏர்போர்ட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்தால் தான். ஸோ நானுமே தூங்காமல் இருந்த நாட்கள் அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த நினைவுகள் தான் வந்தது. அவங்க அப்பாவுக்கு அப்படியே கஷ்டமாயிடுச்சு, அவருக்குமே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அதுக்கப்புறமா டாக்ஸி தான் வரும்போதும் புக் பண்ணிட்டு வந்தோம், போகும்போதும் அப்படியே டாக்ஸி வந்து புக் பண்ணியாச்சு. டிரைவிங் தெரியாமல் இருக்கவும் கஷ்டமாக இருக்குது. டிரைவிங் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நானே கார் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். ஸோ கண்டிப்பாக டிரைவிங் அடுத்து பழக ஆரம்பிப்போம். அப்புறமா காரில் ஏறி அப்படியே போயிட்டே இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தான் அது அப்பாவை பார்த்த உடனே. அப்புறமா வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எப்போவுமே நான் வீட்டில் ஏதாவது இருந்தால் சமைச்சிருவேன் ஹஸ்பண்ட்க்கு சாப்பிட்றதுக்கு.
பட் திங்ஸ் எதுவுமே இல்லை, காலி ஆகிடுச்சு. அதனால் சரி கிளம்பலாம், கடைக்கு போயிட்டு தேவையான பொருள் சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் கிளம்புனோம். பயங்கரமாக வெயில் போயிட்டுருக்கு இங்கே ப்ரூனையில். ஸோ அந்த ஆதவுக்குமே பார்த்திங்கன்னா அந்த லூஸ் மோஷன் மாதிரி இருந்ததில்ல, அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடுக்கு. சரி இளநீ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இளநீ கடைக்கு தான் வந்தோம். இந்த இளநீ வந்து ஒரு இளநீ $2 சொல்லிட்டு விற்றாங்க. $2னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 120 ரூபா வரும் ஒரு இளநீ. ஒரு 3 இளநீ வாங்கினோம். வாங்கிட்டு அப்புறம் லஞ்சுக்கு என்ன சமைக்கலாம், மீன் வாங்க போகலாமா அப்படின்னு கேட்டேன் நான் ஹஸ்பண்ட்டை. மதியத்துக்கு மேலே ஆகிடுச்சு, மதியம் போனால் அந்தளவுக்கு மீன் இருக்காது, நம்ம சிக்கன் வாங்கலாம் அப்படின்னாங்க. நாளைக்கு வேணும்னா காலையிலே போய் மீன் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் இளநீ வாங்கிட்டு அப்படியே சிக்கன் வாங்குறதுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட் வந்து கிளம்பியாச்சு. உண்மையாகவே கணவன் மனைவி 2 பேரும் ஒரு வீட்டில் நம்ம இருந்தோன்னா சண்டை கண்டிப்பாக வரும். எங்களுக்குள்ளேயுமே சண்டை வரும். சண்டை வரும்போதெல்லாம் இப்போ நான் என் ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன், நான் கிளம்பி ஊருக்கு போகிறேன் அப்படின்னு. என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, தாராளமாக போ, நான் நினச்சி நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் நான் போனோடனே தான் உங்களுக்கு என்னோடய அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி நான் சண்டை போடுவேன். அவர் சொல்லுவார், எனக்கு தெரியவே தெரியாது, உனக்கு தான் என்னோடய அருமை உங்கள் ஊருக்கு உங்கள் வீட்டுக்கு போனோடனே தெரியும் அப்படின்னு அவர் சொல்லுவார். சண்டையில் இப்படி பேசிக்கிறது தானே. பட் பிரிஞ்சு வந்து நம்ம இருக்கும்போது தான் தெரியுது ஒவ்வொரு உறவுகளும் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது. ஸோ எனக்கு தான் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எங்களுக்கு வந்து எதையுமே எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட விட மாட்டார் இவர். எதுனாலுமே வந்து டக்கு டக்குன்னு வாங்கி கொடுப்பாரு. அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். என்னை எப்போவுமே ரொம்ப அலைய விட மாட்டார். டக்குன்னு எதுனாலுமே என்னன்னாலுமே ஹஸ்பண்ட் வந்து உடனே உடனே பண்ணுவார், பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு நடந்தாலுமே. பட் அவர் இல்லாமல் எல்லா விஷயங்களையுமே நானே போய் பண்ணும்போது அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறத விட அவர் இல்லாமல் தனியாக இருக்கோமே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எனக்கு மனசே ஒரு மாதிரி இருந்தது. எப்படா அவர் வருவார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஃபோனில் அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் வீடியோ காலில் கூட பார்த்து நான் அழுதுட்டேன். நீங்கள் எல்லாமே என்னால் சர்வே பண்ண முடியல, சீக்கிரமாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறமா எப்படா இந்த 20 நாட்களும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அப்படியே கடந்து வந்து போச்சு. அப்புறம் பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு, அங்கே போய் சிக்கன் வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான எண்ணெயெல்லாம் இல்லை, காலியாகிடுச்சு. அப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கேட்டானுங்க, அது வாங்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி வெங்காயமும் சுத்தமாக இல்லை, அது வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு வந்திருந்தோம். அங்கே கொஞ்சம் அவரைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி அவரைக்காய் வாங்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தோம். ஏன்னா அவரைக்காய் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும். அது ஒரு கிலோ. அப்புறம் தக்காளி வெங்காயம் அதெல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் ரொம்ப ஆசையாக இருந்தது. ரொம்ப நாளாச்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். ஏன்னா பசங்களுக்கு சளி பிடிக்கும், காய்ச்சல் இப்படி வரும்ன்ட்டு வாங்கவே இல்லை. ஒரு 1 இயர் கூட இருக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டே. அப்புறம் சரி ஒரு ஐஸ்கிரீம் டப்பா வாங்கலான்னு சொல்லிட்டு, எனக்கு எந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலுமே அந்த அருண் ஐஸ்கிரீமில் உள்ள டேஸ்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு என்னமோ அந்த அருண் ஐஸ்கிரீம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த வெண்ணிலா ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள், அதுதான் எனக்கு. மற்ற ஐஸ்கிரீமில் கூட அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு பிடிச்சது இந்த வெண்ணிலா அருண் ஐஸ்கிரீம் தான். அந்த சின்ன வயசுலேருந்தே அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஐஸ்கிரீமு. அப்புறம் ஒரு டப்பா வாங்கிட்டு வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். முகிலுக்கு வந்து அந்த டப்பாவை அப்படியே கொடுக்கலையா, நாங்கள் வந்து எடுத்துட்டோமா, ஒரே அழுகை. அப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு அவனுக்கு அந்த டப்பாவோட தான் கொடுத்தேன். எனக்கு கம்மியாக தரீங்கன்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் அவங்க அப்பா வந்து இவ்வளோலாம் சாப்பிடக்கூடாது, அதான் உனக்கு இவ்வளோ கொடுக்குறாங்கல்ல, இவ்வளோவே நீ சாப்பிடவே கூடாது, இதுலேயுமே கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். அப்புறம் அவங்க அப்பா அதட்ட வந்து தான் சமாதானமே ஆனால். அழுகை பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா போதும். ஏன்னா பசங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் நிறையா கொடுக்கக்கூடாது தான். ஏன்னா அதில் என்ன கலந்து பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. என்ன ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம வந்து சாப்பிட்றோம். அப்புறம் இந்த திங்ஸுக்கு தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். டோஃபு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பசங்க பிஸ்கட் கேட்டாங்க. அப்புறம் பால், சிக்கனு, அப்புறம் கொஞ்சம் இந்த ஸ்பைசஸ்ஸு, பிரியாணி ஸ்பைசஸ்லாம் இல்லை, அதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பிரியாணி அரிசி வாங்கிட்டு வந்திருந்தேன். பிரியாணி பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரியாணி அரிசி வாங்கினேன். அப்புறம் சுகர் பாக்கெட் ஒன்று வாங்கினேன். அப்புறம் ஹஸ்பண்ட் பிரியாணி வேண்டாம், எனக்கு சோறு வேணும், அப்புறம் சிக்கன் கிரேவி, சிக்கன் ஃப்ரை இந்த மாதிரி பண்ணித்தா அப்படின்னாங்க. அதோட சரி ஓகேன்ட்டு போகையிலே வந்துட்டு நான் மட்டை அரிசி ஊற வச்சுட்டு தான் போனேன். வந்தோடனே சமைக்க ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு லஞ்சு வந்து சமைச்சிடலான்னு பார்த்தோம். கடையில் போய் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரவே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஏன்னா ஹஸ்பண்டையே நாங்கள் ரிசீவ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகவே ஒரு 2 மணி பக்கம் ஆகிடுச்சு வீட்டுக்கே. அப்புறம் வீட்டிலேருந்து ஒரு 2 மணிக்கு கிளம்பி கடைக்கு போய் தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரவே 3-4 மணி பக்கம் ஆகிடுச்சு. அப்புறம் இனிமேல் எங்கிட்ட போய் லஞ்சு சாப்பிட்றதுன்ட்டு சமைச்சு முடிக்க ஒரு 7 மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் டின்னர் தான் வந்து சாப்பிட்டோம். காலையிலேருந்து யாருமே சாப்பிடல. ஹஸ்பண்டுமே காலையில் ஃப்ளைட்டில் கொடுத்ததை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களுமே அவரை பார்க்குற அந்த ஆர்வத்தில் வந்து காலையில் சப்பாத்தி மட்டும் தானே செஞ்சுருந்தேன். அதையுமே சாப்பிட்டும் சாப்பிடாம அப்படியாச்சு. பசிக்கவே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்தது அந்த டே ஃபுல்லாமே. நல்லா அவரைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்போ தான் அந்த செடியிலேருந்து பறித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது பார்க்கும்போது, நல்லா பச்சை பசேர்னு. அது ஒரு 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் வெங்காயம், அந்த வெள்ளை வெங்காயம் இப்போ விலை கூடிருச்சு. இந்த வெங்காயம் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது 1 கிலோ $2, அந்த வெள்ளை வெங்காயம் 1 கிலோ 2.50. அதனால் நம்ம ஊர் வெங்காயம் இது, பாம்பே வெங்காயம்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்லா விலை குறைஞ்சிருக்கு. அதனால் அதே வாங்கலாம்னு சொல்லிவிட்டு அது ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த தக்காளியுமே பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நாட்டு தக்காளின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற டேஸ்ட் இருக்கும். இன்னொரு நல்லா உருண்டையாக பெருசு பெருசாக இருக்கும் தக்காளி. அது வந்து நல்லா கலராக இருக்கும். பட் அந்த புளிப்பு சுவை வந்து அவ்வளோக்கா இருக்காது. அதுக்கப்புறமா மட்டை அரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து குக்கரில் வேக வச்சிடலான்னு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஊற வச்சிட்டோம்னா நமக்கு குக் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும்.
ஒரு 4-5 மணி நேரம் ஊறியிருக்கும். ஏன்னா நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். ஒரு 4 விசில் வச்சாலே போதும். எந்த அளவுக்கு நம்ம ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டக்குனுமே வெந்துடும். ஊற வைக்கலைன்னா 10 விசில் வைக்கணும். ஊற வச்சுட்டோன்னா ஒரு 3 விசில் 4 விசில்லையே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா சிக்கனை வந்து ஒரு கிலோ சிக்கன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், கொஞ்சம் லெக் பீஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த பார்ட் பார்ட்டாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து நம்ம எது வேணுமோ வந்து வாங்கலாம். இது வந்து ஃபுல் பாடி, ஒரு பாடி சிக்கனோட பாடி. அதுக்கப்புறமா ஒரு லெக் பீஸ், ஒரு 4 லெக் பீஸு நம்ம தான் வந்து கட் பண்ணணும். அங்கே இந்த பீஸ் பீஸாக கட் பண்ணி தர மாட்டாங்க. இந்த மாதிரி பார்ட்ஸாக தான் வச்சுருப்பாங்க. நம்ம செலக்ட் பண்ணோன்னா அதை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் டக்கு டக்குன்னு வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சமைக்கிற போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் வந்து சமைச்சிட்ருந்தேன். வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, நமக்குன்னு சமைச்சு சாப்பிடும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் தான் சமைப்போம். அதே நம்ம ஃபேமிலிக்கு, ஹஸ்பண்டுக்கு, பிள்ளைங்களுக்குன்னு சமைக்கும்போது கொஞ்சம் ஆர்வமாக வந்து சமைப்போம். அப்படி தான் இருந்தது. நான் லாஸ்ட்டு சும்மா வீடியோ போடுறதுக்காக ஏதாவது சமைப்போன்னு சொல்லி சமைச்சு சமைச்சு உங்ககிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். பட் இன்றைக்கி தான் ரொம்ப மனசார சமைச்சேன்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் சிக்கனை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணிவிட்டேன். இது வந்து கிரேவிக்கு வந்து பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு இன்னொரு பேனை வந்து அடுப்பில் வச்சுருந்தேன். அதில் வந்து ஆயில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறமா சிக்கனில் வந்து நான் வந்து மசாலா எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் இப்படி தான் ஃப்ரை பண்ணுவேங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம் போடுறதுனாலும் போடலாம், இல்லைனாலும் தேவையில்லை. வெங்காயம் போட்டு லைட்டாக வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா சிக்கனில் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். உப்பு, மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அதை அப்படியே அதில் போட்டு வேக வைக்க வேண்டியதான். இந்த சைடு சிக்கன் கிரேவிக்கு 2 தக்காளி நறுக்கி போட்டிருந்தேன். அதை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். ட்ரைபோர்டு வந்து ஊரில் வந்து நான் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆன்லைனில். ஏன்னா இங்கே உடஞ்சிருச்சு இல்லையா, கையில் தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதை ஆர்டர் பண்ணி ஹஸ்பண்டும் வாங்கிட்டு வந்தாங்க. பட் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, ரொம்ப சின்னதாக வந்து போயிடுச்சு. என்னோடய ஹைட்டுக்கு வச்சு வீடியோ எடுக்க சரி வராது. அது ரொம்ப ஷார்ட்டாக செல்ஃபி ஸ்டிக் மாதிரி ஆகிடுச்சு. முன்னாடி நான் வந்து அதுதான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் 2022 நல்லா இருந்தது. அதே ப்ராடக்ட் தான் இப்போ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பார்த்தா அந்த ப்ராடக்ட்டையே ரொம்ப டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க போல். அதை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க அது ரொம்ப சின்னதாக ஆக்கி வச்சுட்டாங்க. ஆனால் ரேட்டு அதே ரேட்டு தான். பட் என்னமோ தெரியல, ப்ராடக்ட் வேறு மாதிரி இருக்குது. ஊரில் நான் இருந்திருந்தேன்னா பார்த்து சரியில்லைன்னா ரிட்டன் பண்ணியிருப்பேன். பட் இங்கே வந்தனால இனிமேல் அதை பண்ண முடியாது. அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. முதல்ல எப்படி நான் சும்மா செவத்தில் சாத்தி வச்சு தானே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படி தான் வந்து நான் வந்து எடுத்தேன். இன்றைக்கி தான் போய் ஒரு ட்ரைபோர்டு வாங்கணும், இங்கே வாங்குவோன்னு சொல்லியிருக்காங்க. என்ன கொஞ்சம் விலை கூட இருக்கும் நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது. தெரியாமல் போச்சு. தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் அங்கேயே ஒரு நல்ல ட்ரைபோர்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா சமைச்சு வந்து முடிச்சாச்சு. சிக்கன் ஃப்ரை, சிக்கன் கிரேவி, அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறமா தயிர் வெங்காயம் இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் காலையில் வச்ச சப்பாத்தி இருந்தது. எல்லாருக்குமே பயங்கரமான பசி, காலையிலேருந்து சாப்பிடல. அப்புறம் ஹஸ்பண்டுக்குமே ரொம்ப பசி. ஃபுல்லாக ட்ராவல், அவங்களுக்கு ஒரே அலைச்சல் தான். அங்கே போயிட்டு அவங்க போன இடத்துலையுமே ஒரு இடத்துல வந்து இருக்க முடியல. நிறைய விஷயங்களுக்காக அங்கிட்டும் இங்கிட்டுமா வந்து ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்தாங்க. உடம்பே ரொம்ப குறைஞ்சி போன மாதிரி வந்து போயிட்டாங்க. இனிமேல் தான் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து உடம்ப வந்து தேற்றணும். அதுக்கப்புறமா நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரசம் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன், டைம் இல்லை. அது ரசம் வைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டான மாதிரி இருந்தது. அப்புறமா சரி இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் பசங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்தேன். ஹஸ்பண்ட் பசங்களுக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்த உடனே நான் ஃபஸ்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து போட்டான். அதை பார்த்து முகில் எடுத்து போட்டாங்க. பசங்களுக்கு கொஞ்சம் இந்த வேஷ்டி சட்டை அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன், தீபாவளி பொங்கலுக்கு போட்டு விடலான்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி எடுத்ததெல்லாம் ரொம்ப சின்னதாக போச்சு, வளர்ந்துட்டாங்க பார்த்திங்களா. இது வந்து இந்த இது மாதிரி கொஞ்சம் டாப்ஸ் மாதிரி நல்லா பட்டில் இதுக்கு கீழே வந்து வேஷ்டி கட்டுற மாதிரி இருந்தது. அது முகில் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.